Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே மகிழ்ச்சியா இருங்க. நீங்க மகிழ்ச்சியா இருப்பது தான் உங்களுடைய பலனே. ஏன் அப்படின்னா, நமக்கு சந்தோஷம் கொடுக்கறது கர்த்தர் மாத்திரம்தான். நம்முடைய வாழ்க்கையில நிலையான அன்பை கொடுக்கறது கர்த்தர் மாத்திரம்தான். அந்த அன்பு தான் நம்மை நடத்துகிறது. அந்த அன்பு நம்மளை ஏமாற்றாது. அந்த அன்பு பொய் சொல்லாது. அந்த அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்கள் தேவனிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அவர் உங்கள் இருதயத்தின் வாஞ்சை நிறைவேற்றுகிறார் என்று சொல்லுகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான்.
பாருங்களேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே பலன். நீங்க சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் ருசியானதை சாப்பிடுங்க, நல்ல பலனா இருங்க. ஏன்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய என்னதுங்க, கர்த்தருடைய பலன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். நெருக்கங்கள் வரும், போராட்டங்கள் வரும், அதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க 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 கஷ்டமே நம்மளை விட்டு தூரம் போயிடுமா. நம்ம சந்தோஷமா இருக்க இருக்க துன்பமே நம்மளை விட்டு தூரம் போயிடுமா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, சார்லி சாப்ளின் ஒரு விஷயம் என்ன பண்ண, ஒரு இடத்துல போய் பெரிய ஆடிட்டோரியம்ல ஒரு ஜோக் சொன்னார். ஜோக் சொன்னோடனே எல்லாரும் சிரிச்சாங்க, பயங்கரமாக சிரிச்சாங்க. அதே ஜோக்கை திருப்பி சொன்னார். சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் சிரிச்சாங்க, கொஞ்சம் பேர் அமைதியாக இருந்துட்டாங்க. திருப்பி இன்னொரு தடவை சொன்னார், அது கொஞ்சம் பேர் சிரிச்சாங்க, நிறைய பேர் 90% வந்து என்ன பண்ண சிரிக்கலை. கடைசி திருப்பி இன்னொரு தடவை ஒரு அந்த ஜோக்கு சொன்னார், யாருமே சிரிக்கலை, அப்படியே உம்முன்னு ஆயிட்டாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, ஒரு ஜோக்கை திருப்பி திருப்பி சொன்னாலே நம்மளால் என்ன பண்ண முடியல, சிரிக்க முடியல. ஆனால் ஒரு கஷ்டம் திருப்பி திருப்பி வருது அப்படின்னா நம்ம அப்படியே சோகமாக இருந்துகிட்டே இருக்கிறோமே. ஏன்? கஷ்டம் வந்தாலும் அதை எடுத்துட்டு போட்டுருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் அதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன். பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், சண்டைகள் இருக்கும், இது எல்லாமே இருக்கும் தான். ஆனால் அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நம்ம கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்ம பலனா ஆரோக்கியமாய் தேவனுடைய ஆசீர்வாதனுடைய பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக எனக்கு கர்த்தர் நம்மளை நடத்துவார். என்றைக்கு என்ன வந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க. சூழ்நிலை கர்த்தர் மாற்றுகிறார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காத்தருளி தேவனுடைய ஆசீர்வாதம் அன்பு பிள்ளைகளை நடத்தும்படியாக கட்டளையிடுகிறேன். நீரே அப்பா கரம் பிடித்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துங்க. பலனை தாங்க, சந்தோஷத்தாங்க. எப்பொழுதும் அன்பு பிள்ளைகள் சந்தோஷமா இருக்க கிருபை செய்யுங்க. துக்கம் அவர்களை அணுகாதபடிக்கு, சோகம் அவர்கள்கிட்ட வராதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. வாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில் தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.